வீட்டில் பாலை காய்ச்சும் போது நாம் பெரும்பாலும் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளில் ஒன்றான பால் பொங்கி வழி பிரச்சனையை எப்படி தடுக்கிறது தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக, பாலுக்கு ஏற்ற அளவான பாத்திரத்தை பயன்படுத்தும் போது அந்த பால் பொங்கி ஒரு பிரச்சனை உள்ளது. இந்த நிலையில் தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அகன்ற பாத்திரம் ஒன்றில் பாலை காய்ச்சுவது இந்த பால் பொங்கி வருவதை கொஞ்சம் தவிர்த்து விடலாம். இரண்டாவதாக, பால் கொதிக்கும் வைக்கும் பாத்திரத்தை மேலே மரக்கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒன்றை வச்சுட்டோம் அப்படின்னா பால் பொங்கி வருவதை அப்படியே தடுக்கலாங்க. மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, பால் காய்ச்சும் போது ஒரு சிட்டிகை உப்பை சேர்த்து கொண்டால் பால் பொங்கி வருவதை தடுக்கலாம். நான்காவதாக, பால் காய்ச்சும் போது நுரைத்து வரும் நேரம், அதாவது பால் பொங்கி வரும் நேரம் துவங்கி பாலை கிளறிக்கொண்டே அந்த நுரையை கரைப்பது மிக முக்கியமான ஒன்றாகும். இதன் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நுரை கரைப்பதன் மூலம் பால் பொங்கி வருவதை தவிர்க்கலாம். ஐந்தாவதாக, பாலை காய்ச்சும் போது பாலில் கொதிநிலை குறிப்பிட்ட நிலையை எட்டியதும் அடுப்பை சிம்மில் வைத்து அளவான சூட்டில் பாலை காய்ச்சினீங்க அப்படின்னா இந்த பால் பொங்கி வருவதில் தடுக்கலாம். ஆறாவதாக, ஒரு சில சமயங்களில் நெருப்பில் அளவை குறைத்தாலும் பால் பொங்கி வருவது நிற்காது. அப்போது அடுப்பில் இருந்து பால் இருக்கும் பாத்திரத்தை சற்று உயர்த்தி பிடித்தால் பொங்கி வருவதில் நிற்கலாம். ஏழாவதாக, பாத்திரத்தில் கொதிக்கும் பால் பொங்கி வரும்போது அதன் மீது சிறிதளவு தண்ணீர் தெளித்தால் பால் பொங்கி வருவது அப்படியே நின்றுவிடும். எட்டாவதாக, பாலை காய்ச்சும் போது அடுப்பை விட்டு விலகாமல் அந்த இடத்திலேயே இருந்து பாலை காய்ச்சினால் பால் பொங்கி வருவதை 100% நாம் தவிர்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.